கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துடைய அதிபதி புதனம். இந்த 12 வீட்டிலையும் ஒரே இடத்துல ஆட்சியும் பெற்று உச்சியும் பெறக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி வீடு தான். அந்த சிறப்பு இந்த வீட்டுக்கு மட்டுமே உண்டு. அதை தாண்டி நம்ம காலபுருஷ ராசிக்கு 6ஆம் வீடாக அமையுது. இந்த கன்னி ராசிக்காரர்கள் போராட குணம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை முடிக்கணும், சாதிக்கணும்னா எவ்வளோ தூரம் போதோ போகலாம் அப்படின்னு போராடக்கூடிய ஒரு ராசி. அப்போ இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கையில் தன்னுடைய சுய முயற்சியில் போராடி வெற்றி பெறுவாங்க அப்படின்றது நிச்சயம். இவங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் நண்பர்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி செலக்ட் பண்ணாலும் அவங்கள நம்பிடுவாங்க. அப்படி நம்புகிற பட்சத்தில் ரொம்ப லாங் டைமில் நட்பு இருக்கும். அதே நேரத்தில் சில நண்பர்களை அவ்வளோ சீக்கிரத்தில் தெரிஞ்சுக்கின்னு பாதியிலேயே அந்த நண்பர்களுடைய நட்பை கட் பண்ணிக்குவாங்க.